நடனத்தின் நாயகன், பிரபஞ்சத்தின் அதிபதி நடராஜப் பெருமான். அவர் தன் கைகளில் ஏந்தியிருக்கும் ஒவ்வொரு பொருளும் ஒரு மாபெரும் தத்துவத்தை குறிக்கும். அதில் மிகவும் முக்கியமான, ஆனால் நாம் சாதாரணமாக கடந்து போகும் ஒரு சின்ன கருவி உடுக்கை. சிவன் ஏன் இந்த கருவியை எப்போதும் ஏந்தியிருக்கிறார்? அதிலிருந்து வரும் சத்தம் வெறும் இசையா அல்லது சிருஷ்டியின் ஆரம்பமா? ஒரு சின்னஞ்சிறிய உடுக்கைக்குள் இந்த உலகம் அடங்கியிருக்கிறது என்றால் நம்புவீர்களா? அதன் மகாரகசியத்தை முழுமையாக அறிந்து கொள்ள இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். ஈசனின் கைகளில் இருக்கும் இந்த கருவியின் பெயர் தமருகம் அல்லது நாம் சொல்லும் உடுக்கை. பார்ப்பதற்கு இது ஒரு மணல் கடிகார வடிவில் இருக்கும். அதன் இரு பக்கங்களிலும் உள்ள தோலை முடிச்சு போட்ட கயிறு அடித்து டம் டம் என்ற சத்தத்தை எழுப்புகிறது. இதோ முதல் ரகசியம். இந்து மத தத்துவப்படி இந்த பிரபஞ்சமே நாதத்திலிருந்துதான் பிறந்தது. ஓம் என்ற பிரணவநாதத்தின் ஒரு வடிவம்தான் உடுக்கையின் சத்தம். சிவன் ஆடும்போது இந்த உடுக்கை எழுப்பும் ஒலியே இந்த பிரபஞ்சத்தின் அசைவுக்கு காரணமாக இருக்கிறது. அதாவது சிருஷ்டியின் தொடக்கம். உடுக்கையின் வடிவம் வெறும் அழகிற்காக வடிவமைக்கப்பட்டது அல்ல. அதன் வடிவத்தில் ஒளிந்திருக்கிறது காலத்தின் ரகசியம். நீங்கள் பார்த்தால் இதன் நடுப்பகுதி மிகச் சிறியதாகவும் இருபுறமும் விரிவடைந்தும் இருக்கும். இதுதான் இரண்டாவது ரகசியம். ஒரு பக்கம் பிரபஞ்சத்தின் விரிவாக்கம், மறுபக்கம் அதன் சுருக்கம், அதாவது அழிவு. நடுவில் இருக்கும் சிறிய பகுதியோ ஒரு கணத்தை குறிக்கிறது. இதுதான் காலம். காலத்தின் ஓட்டத்தையும் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் ஆகிய முத்தொழிலையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் கால காலனாக, அதாவது காலத்திற்கே கடவுளாக சிவன் இருப்பதை காட்டுகிறது. ஆழமான மூன்றாவது தத்துவம் இங்கே காத்திருக்கிறது. உடுக்கையின் இரு பக்கங்களும் இரண்டு முக்கிய சக்திகளை குறிக்கின்றன. ஒரு பக்கம் புருஷன் அல்லது அறிவு, மறுபக்கம் பிரகிருதி அல்லது இயற்கை. நடுவில் உள்ள ஒடுக்கமான பிணைப்பு இந்த இரண்டு எதிர் சக்திகளும் ஒன்று சேரும்போதுதான் சக்தி பிறக்கிறது என்பதை காட்டுகிறது. இந்த பிணைப்பு இல்லாமல் நாதம், அதாவது ஒலி பிறக்காது. நாதம் இல்லாமல் படைப்பு இல்லை. இந்த உடுக்கை ஆணும் பெண்ணும் அறிவும் இயற்கையும் சமமாக இணையும் போதே பிரபஞ்சம் இயங்கும் என்ற மகத்தான சமத்துவத்தை உணர்த்துகிறது. எனவே சிவன் கையில் இருக்கும் உடுக்கை வெறும் தோல் கருவி அல்ல. அது ஒலி, காலம், படைப்பு, சமத்துவம் ஆகியவற்றின் குறியீடு. இப்போது புரிகிறதா சிவபெருமானின் ஒவ்வொரு அசைவும் ஏன் அர்த்தம் நிறைந்தது என்று? இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஆன்மீக ரகசியங்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து நம் குடும்பத்துடன் இணைந்து கொள்ளுங்கள். சரி, சிவனின் தலையை அலங்கரிக்கும் அந்த பிறைச்சந்திரன் ஏன் அங்கே குடிகொண்டது? சிவனின் தலையில் இருக்கும் பிறைச்சந்திரன், அதன் உள்ளே இருக்கும் மகா ரகசியம் என்ன? இந்த கேள்விகளுக்கான பதில்களை அடுத்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாமா?